இந்த அறிக்கையில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திராவும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க செயலாளர் தம்பிராசா செல்வராணியும் இந்த அறிக்கைக்கு கையொப்பமிட்டு உறுதிப்படுத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, எதிர்வரும் 10ஆம் தேதி மனித உரிமைகள் தினம். எங்களது மனித உரிமைகள் தினத்தை அன்று நாங்கள் 8 மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் கருப்பு தினமாக இன்று அனுஷ்டிக்க இருக்கின்றோம். எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று இதுவரை தெரியாமல் போராடி கொண்டிருக்கும் எங்களுக்கு மனித உரிமைகள் தினம் எதற்கு? மனித உரிமைகள் மனிதர்களையே மதிக்காத இந்த நாட்டில் மனித உரிமை தினம் வைத்து எதற்காக இந்த மனித உரிமை தினங்களை அனுஷ்டிக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. 15 வருட காலமாக எங்களது சுதந்திரம் இழந்து எங்களது உறவுகளுக்கு என்னென்ன நடந்தது என்று இன்று தேடிக்கொண்டிருக்கும் நாங்கள் இந்த மனித உரிமைகள் தினத்தை கருப்பு தினமாக 8 மாவட்டத்திலும் 10ஆம் தேதி அனுஷ்டிக்க இருக்கின்றோம் என்று கூறி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம். சரிதான்.
வணக்கம். நான் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி அமலராஜ் அமலநாயகி. கடந்த 15 வருட காலமாக நாங்கள் உள்ளக பொறிமுறையினூடாக ஒவ்வொருத்தரும் உள்ளக பொறிமுறையை நம்பி நம்பி நாங்கள் இருந்தும் எங்களுக்கான எந்த ஒரு தீர்வும் கிடைக்க இல்லை. 2018ஆம் ஆண்டில் இருந்து உள்ளக பொறிமுறையினூடாக அல்லது இலங்கை அரசாங்கத்தினூடாக எந்த ஒரு பதிலும் கிடைக்காதுன்ற பட்சத்தில் சர்வதேசத்தை நோக்கி பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக எங்களுடைய பிரச்சினைகளை சர்வதேசத்துக்கு எடுத்து கூறி வருகின்றோம். ஆனால் சர்வதேசமும் எங்களை பாராமுகமாக இருக்கிறார்கள். இருந்தும் இப்போது வந்துள்ள அரசாங்கம் ஜனாதிபதி எங்களை ஒரு 5 வருடம் அவர் ஆட்சியில் தான் இருப்பதற்காக எங்களை இன்னும் ஒரு ஏமாற்றி வித்தையில் பாதிக்கப்பட்ட மக்களாகிய எங்களை எங்களோட பிரச்சனையை பற்றியே கதைக்காமல் அவர் அபிவிருத்தியை நோக்கியே போகின்றார். காணாமல் ஆக்கப்பட்ட விடயங்கள் சார்பாக அவர்களுடைய கருத்து ஒரு அசம்போக்குத்தனமாகவே காணப்படுவதாக இருக்குது. அவங்க ஆட்சிக்கு வரும் முதல் ஒரு மாதிரியான கருத்துக்களை சொல்லிக்கொண்டு ஆட்சி பீடத்தில் ஏறினா பிறகு ஒரு மாதிரியான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக சர்வதேச விசாரணைக்கு இடமளிக்க மாட்டோம் என்பதையும் யுத்த குற்ற ஆதாரங்களை சேகரிக்க இடமளிக்க மாட்டோம் என்றும் கூறும் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத், அடுத்ததாக பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாகத்தான் எமது உறவுகளை வலிந்து காணாமலாக்க பண்ணினார்கள். அந்த தடை சட்டத்தை நாங்கள் நீக்கப் போவதில்லை என்று உறுதியாக கூறும் புதிய ஜனாதிபதியும் புதிய அரசும் இலங்கை போர்க்குற்றவாளிகளை எக்காரணம் கொண்டும் தண்டிக்க மாட்டோம் என்றதை புதிய ஜனாதிபதி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த இப்படியான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கும் இந்த புதிய அரசினால் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கும் என்றதில் எங்களுக்கே ஒரு துளியேனும் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இதை அவங்க ஒரு ஏமாற்று வித்தையாக இவ்வாறான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்காங்க. இப்போ 2 நாளைக்கு முதல் ஊடக வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. தமிழ் கட்சிக்காரர்களை கூப்பிட்டு கதைத்த நேரத்தில் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், படிப்படியாகத்தான் காணாமலாக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் கையாள முடியும் என்று சொல்லி இன்னும் அவர் அந்த 5 வருஷத்தை இழுத்தடிப்பதற்கான ஒரு தந்திரோபாயமான ஒரு வேலை திட்டத்தை ஜனாதிபதி நகர்த்தி அவர் ஆட்சியை சரியான முறையில் கொண்டு போகிறதுக்கு பார்க்கின்றார். ஆனால் ஒரு தமிழ் இனமாக, ஏமாற்றப்பட்ட இனமாக ஒரு 15 வருஷ காலமாக நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களோட உறவுகளை தேடி கண்ணீரோடு அலைந்து கொண்டிருப்பது எந்த சிங்கள அரசுக்கும், எந்த சிங்கள அரசு வந்தாலும் அவர்களால் எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இலங்கை அரசு போர் குற்றம் செய்தவர்களை விசாரிக்க மாட்டோம் என்று சொல்லி உறுதியளித்திருக்கிறார்கள். அப்போ எங்களோட உறவுகளை கையில் கொடுத்தது இராணுவத்திட்ட, எங்களோட உறவுகளை பிடிச்சு கொண்டு போனது, வெள்ளை வேனில் கடத்தி கொண்டு போனது இராணுவத்திட்ட. அப்போ உலக பொறிமுறையில் அல்லது அந்த அரச அதிகாரிகளை நாங்கள் விசாரிக்க மாட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு எப்படி இந்த இலங்கை தீவுக்குள்ளே எங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கும்? அது எப்போதுமே கிடைக்க போவதில்லை என்பதை அவர் மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த காணாமலாக்கப்பட்ட இந்த இனம் அழிந்ததற்கு, இந்த தமிழ் மக்களுக்கு நடந்த கொடூரத்துக்கு எந்த பதிலும் இந்த அனுர அரசாங்கமும் சொல்லாது என்பதை அவர்கள்.